அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள் அப்படிங்கிற சிலபஸ் டாபிக்கு கீழே கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிற இயலிருந்து ஒரு இருபது கேள்விகள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இயல் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். ஓகே, வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். முதல் கேள்வி பாருங்கள். நிலையான நிலவரி திட்டம் கொண்டு வரப்பட்ட பகுதிகளுள் பொருந்தாததை தேர்வு செய்யவும். ஆப்ஷன்ஸ் பாருங்கள். வங்காளம், உத்தரப்பிரதேசம், பீகார், பஞ்சாப். கரெக்டாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். நிலையான நிலவரி திட்டம் கொண்டு வரப்பட்ட பகுதிகளுள் பொருந்தாதது. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, பஞ்சாப். ஓகேங்களா? ஸோ நிலையான நிலவரி திட்டம் எங்கே எங்கெங்கே எந்தெந்த மா பகுதிகள் பார்த்தீங்கன்னா வங்காளம், உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் ஒரிசா. ஓகேங்களா? பஞ்சாப் வராது. ஸோ இந்த நிலையான நிலவரி திட்டம் அப்படிங்கிறது தான் ஜமீன்தாரி முறை, ஜாகீர்தாரி முறை, மல்குஜாரி, பிஸ்வேதாரி என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஸோ இதை பற்றின கூற்றுகள் பின்னான கேள்வியில் வருது, அப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? இரண்டாவது கேள்வி பாருங்கள். தவறான கூற்றினை தேர்வு செய்யவும். ஓகே, ஆப்ஷன்லேயே ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்கு. ஓராண்டு நில வருவாய் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தியவர் வாரன் ஹேஸ்டிங்ஸ். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். பத்தாண்டு நில வருவாய் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ. சி ஆப்ஷன் பாருங்க. ஜமீன்தாரி முறையின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவமே நிலையான நில வருவாய் திட்டம். ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும் தவறானது. ஸோ கூற்று கவனமாக படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள், எது தவறான கூற்று. ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும் தவறானது. ஸோ என்னென்ன தவறு பாருங்கள். ஓராண்டு நில வருவாய் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தியவர் வாரன் ஹேஸ்டிங்ஸ். ஸோ இது வாரன் ஹேஸ்டிங்ஸ் கிடையாது, ராபர்ட் கிளைவ். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பி பாருங்க. பத்தாண்டு நில வருவாய் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ. ஸோ இது தாமஸ் மன்ரோ கிடையாது, காரன்வாலிஸ் பிரபு. அடுத்து பாருங்க, ஜமீன்தாரி முறையின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவமே நிலையான நில வருவாய் திட்டம். இது தவறு. பாருங்க, ஜமீன்தாரி முறையின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவம் மகள்வாரி திட்டம். ஓகேங்களா? ஸோ அனைத்து கூற்றுகளுமே தவறானது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். மூன்றாவது கேள்வி பாருங்க. சரியான இணையை தேர்வு செய்க.
பாருங்கள், இந்த பக்கம் என்னென்ன திட்டங்கள், இந்த பக்கம் அது துவங்கப்பட்ட வருடங்கள், நடைமுறைப்படுத்தப்பட்ட வருடங்கள். பாருங்கள், நிலையான நிலவரி திட்டம், ரயத்துவாரி முறை, மகள்வாரி முறை. இந்த பக்கம் வருடங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி இரண்டு. ஸோ இதில் எது சரியான இணைன்னு தேர்வு செய்யுங்க. இரண்டு மட்டும் சரி, ஒன்று மட்டும் சரி, மூன்று மட்டும் சரி, அனைத்தும் சரி. ஆப்ஷன்ஸ் கரெக்டாக பார்த்து குறிங்க. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு ஆப்ஷன் சி தான் சரியான பதில், மூன்று மட்டும் சரியானது. பாருங்க, நிலையான நிலை நிலவரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, காரன்வாலிஸ் பிரபு அவர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரயத்துவாரி முறை ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் வருடம் நடைமுறைப்படுத்தப்பட்டது, தாமஸ் மன்ரோ அவர்களால். ஓகேங்களா. அடுத்து மகள்வாரி முறை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி இரண்டு வில்லியம் பென்டிங் பிரபு அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி த்ரீ, மூணு மூன்று மட்டும் சரியானது. நான்காவது கேள்வி பாருங்க, எத்தனை பங்கு வரியினை ஜமீன்தார்கள் விவசாயிகளிடம் இருந்து வசூலித்து ஆங்கில அரசுக்கு செலுத்தினர்? எத்தனை பங்கு வரியினை ஜமீன்தார்கள் விவசாயிகளிடம் இருந்து வசூலித்து ஆங்கில அரசுக்கு செலுத்தினர்? பதின் பத்தில் பதினோரு பங்கு, பதினொன்றில் பத்து பங்கு, மூன்றில் இரண்டு பங்கு, இரண்டில் மூன்று பங்கு. ஸோ ஆப்ஷன்ஸ் கரெக்டாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். எத்தனை பங்கு வரி? ஸோ இது ஜமீன்தார்கள் விவசாயிகளிடம் இருந்து வசூலித்து ஆங்கில அரசுக்கு செலுத்தினர் அப்படின்னா இது என்ன திட்டம்? நிலையான நில வருவாய் திட்டம். ஓகேங்களா. ஸோ எத்தனை பங்கு நில வருவாயை வசூலித்து கொடுத்தார்கள் ஜமீன்தார்கள்? ஆன்சர் பண்ணுங்க, ரொம்ப ஈஸி தான். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, பதினொன்றில் பத்து பங்கு வரியினை விவசாயிகளிடம் இருந்து பெற்று ஜமீன்தார்கள் ஆங்கில அரசுக்கு செலுத்தினர். ஓகேங்களா. ஸோ இந்த நிலவு நிலையான நில வருவாய் திட்டத்தில் தான் விவசாயிகள் பல்வேறு துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகினர். ஓகேங்களா. ஸோ இதை பற்றி பின்னாலே கேள்விகள் வருது, பார்க்கலாம். பாருங்கள், ரயத்துவாரி முறையோடு தொடர்பில்லாததை தேர்வு செய்யவும். பாருங்க, ரயத்துவாரி முறையோடு தொடர்பில்லாததை தேர்வு செய்யவும். ஆப்ஷன் ஏ பாருங்க, நிலையான நிலவரி திட்டத்தின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவமே ரயத்துவாரி முறை. பி பாருங்க, ரயத்துவாரி முறையில் நிலத்தின் உரிமையானது விவசாயிகளின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஆப்ஷன் சி, நில வருவாயானது மண் மற்றும் பயிரின் தன்மையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டது. ஆப்ஷன் டி, இம்முறையில் நில வருவாய் வரியாக அல்லாமல் குத்தகையாகவே பெற்றுக்கொள்ளப்பட்டது.
ஆன்சர் பண்ணுங்க. எது தொடர்பில்லாத கூற்று? எது ரயத்துவாரி முறையோடு தொடர்பில்லாத கூற்று? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நிலையான நிலவரி திட்டத்தின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவமே ரயத்துவாரி முறை அப்படிங்கிறது தான் தொடர்பில்லாத கூற்று. அப்போ அதுக்கு என்ன ஆன்சர் வரும்? நிலவ நிலையான நிலவரி திட்டத்தின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவமே மகள்வாரி முறை. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஏ தான் தவறான கூற்று. அங்கே ரயத்துவாரி முறை வராது, மகள்வாரி முறை. ஓகேங்களா? ஓகே, ஆறாவது கேள்வி பாருங்க. நிலையான நிலவரி திட்டத்தில் உள்ள குறைகள் என்ன? நிலையான நிலவரி திட்டத்தில் உள்ள குறைகள் என்ன? தரிசு நிலங்கள் மற்றும் காடுகள் விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டன. அடுத்து பாருங்க, ஜமீன்தார்கள் நில உரிமையாளர்கள் ஆகினர். மூன்றாவது கூற்று, நீதி வழங்கும் பொறுப்பிலிருந்து ஜமீன்தார்கள் விடுவிக்கப்பட்டனர். நான்காவது, ஆங்கில அரசு விவசாயிகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. ஸோ இதில் எது நிலையான நிலவரி திட்டத்தில் உள்ள குறைகள் சொல்லுங்க. ஆறாவது கேள்வி. அதாவது நிறைகள் குறைகள்னு இருக்குது. நிலையான நிலவரி திட்டத்தில் உள்ள நிறைகள் மற்றும் குறைகள். ஸோ இதில் எல்லாம் மிக்சடாக இருக்குது. எது குறைகள் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு சரியானது. பாருங்க, ஆங்கில அரசு விவசாயிகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. ஸோ இதுதான் வந்து இதில் உள்ள குறைகள். அப்போது விவ விவசாயிகளுக்கும் அரசுக்கும் இடையே பாலமாக செயல்பட்டவர்கள் ஜமீன்தார்கள். ஓகேங்களா? ஸோ அவங்க தான் விவசாயிகளிடம் இருந்து வரியை பறித்து, பறித்துன்னே சொல்லலாம், பறித்து சுரண்டி ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தனர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு சரியானது. ஆங்கில அரசு விவசாயிகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. ஏழாவது கேள்வி பாருங்க. பர்தோலி சத்தியாகிரகத்திற்கு விவசாயிகள் யாருடைய தலைமையில் எதிர்ப்பினை தெரிவித்தனர்? Option A Mahatma Gandhi, B Vallabhbhai Patel, C Keshab Chandra Sen, D Jawaharlal Nehru. So ஈஸியான கேள்வி தான், பார்த்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள்.
ஓகே, இதுக்கான answer option B Vallabhbhai Patel. ஓகேங்களா? பர்தோலி சத்தியாகிரகத்திற்கு விவசாயிகள் வல்லபாய் பட்டேல் அவர்களின் தலைமையில் எதிர்ப்பினை தெரிவித்தனர். ஓகேங்களா? வரிகுடா இயக்கம் துவங்கப்பட்டது. ஸோ அந்த கேள்வியும் பின்னால் வருது, பார்க்கலாம். எட்டாவது கேள்வி பாருங்க. மகல்வாரி திட்டத்துடன் தொடர்புடைய கூற்றுகளில் சரியானதை கண்டறிக. மகல்வாரி திட்டத்துடன் தொடர்புடைய கூற்றுகளில் சரியானதை கண்டறிக. பாருங்க, முதல் கூற்று, இத்திட்டத்தில் ஹோல்ட் மெக்கன்சி என்பவரின் வழிகாட்டுதலின்படி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூன்றில் வில்லியம் பென்டிங் நில அடிப்படை மாற்றங்களை கொண்டு சில அடிப்படை மாற்றங்களை கொண்டு வந்தார். இரண்டாவது கூற்று பாருங்க. இம்முறையில் நில வருவாயை கிராமம் முழுவதும் வசூல் செய்து அரசுக்கு செலுத்த ஒரு கிராம தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார். மூன்றாவது கூற்று பாருங்க. வில்லியம் பென்டிங் மொத்த விளைச்சலில் நில வருவாய் ஐம்பது சதவீதம் என குறைத்தார். இத்திட்டத்தில் நான்காவது இத்திட்டத்தில் அதிகமான வரிச்சுமைகள் அனைத்தும் கிராம தலைவர் மீதே விழுந்தது. ஸோ நான்கு கூற்றுகளையும் நல்லா படித்து பார்த்துட்டு எது சரியானதுன்னு சொல்லுங்கள். ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஒன்று இரண்டு சரி, மூன்று நான்கு சரி, இரண்டு மூன்று சரி, ஒன்று நான்கு சரி. ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மூன்று சரியானது. ஓகேங்களா? இரண்டாவது கூற்று மூன்றாவது கூற்று சரியானது. ஸோ தவறான கூற்று பாருங்க. இத்திட்டத்தில் ஹோல்ட் மெக்கன்சி என்பவரின் வழிகாட்டுதலின்படின்னு இருக்குது. ஸோ அது ஹோல்ட் மெக்கன்சி கிடையாது, ராபர்ட் மெர்தின்ஸ்பெர்ட் என்பவரின் வழிகாட்டுதலின்படி வில்லியம் பென்டிங் சில அடிப்படை மாற்றங்களை கொண்டு வந்தார். ஓகேங்களா? அதாவது ஹோல்ட் மெக்கன்சிங்கிறது யாருன்னா, ஹோல்ட் மெக்கன்சி என்பவரின் சிந்தனையில் உதயமான திட்டம் தான் இந்த மகல்வாரி திட்டம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் அதுதான் கரெக்டு. ஸோ ஹோல்ட் மெக்கன்சி வழிகாட்டுதல் கிடையாது, ராபர்ட் மெர்தின்ஸ்பெர்ட் அப்படிங்கிறவருடைய வழிகாட்டுதலில் தான் வில்லியம் பென்டிங் அடிப்படை மாற்றங்களை கொண்டு வந்தார். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்று தவறானது. அடுத்து என்ன தவறு பாருங்க. மூன்றாவது கூற்று, சாரி நான்காவது கூற்று பாருங்க. இத்திட்டத்தில் அதிகமான வரிச்சுமைகள் அனைத்தும் கிராம தலைவர் மீதே விழுந்தது. ஸோ இது கிராம தலைவர் மீது கிடையாது, விவசாயிகள் மீது தான் விழுந்தது. இத்திட்டத்தில் அதிகமான வரிச்சுமைகள் விவசாயிகள் மீது தான் விழுந்தது. ஓகேங்களா? ஸோ ஒன்று மூன்று தவறான கூற்று. இதில் என்ன சரியான கூற்று கேட்டிருக்காங்க, அப்போது இரண்டு மூன்று சரியானது. ஓகே, ஒன்பதாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக.
சாந்தலர் கழகம், பாப்னா கழகம், இண்டிகோ கழகம், தக்கான கழகம். இந்த நிகழ்வுகள் இந்த பக்கம் அது துவங்கப்பட்ட வருடங்கள் கொடுத்துருக்கு. ஸோ இதை மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பாருங்க, சாந்தலர் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாம் வருடம், பாப்னா கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று எழுபத்தி ஆறாவது வருடம், இண்டிகோ கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் வருடம், தக்கான கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஓகே, இது இந்த பொறுத்து இந்த கழகங்கள் மற்றும் இந்த துவங்கப்பட்ட வருடங்கள், ஸோ அதை வழி வழிநடத்திய தலைவர்கள், ஸோ இவங்க பேரெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து குரூப் ஃபோரில் கூட இந்த யூனிட்லேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? பத்தாவது கேள்வி பாருங்க. ஒன்பதாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? பத்தாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளோடு தொடர்புடைய கழகம் எது? பாருங்க, நிலக்கிழார்கள் மற்றும் வட்டிக்கு பணம் தருவோர் நிலங்களை அபகரித்து கொண்டனர். இரண்டாவது கூற்று, இந்நிகழ்வானது மக்களிடையே ஆயுதம் ஏந்திய புரட்சிக்கு இட்டு சென்றது. ஸோ இது எந்த கழகத்தோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லுங்க. கீழே ஆப்ஷன்ஸ் பாருங்க. தக்கான கழகம், இண்டிகோ கழகம், பாப்னா கழகம், சாந்தல் கழகம். ஓகே, கூற்று நல்லா பார்த்துக்கோங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. தக்கான கழகம், இண்டிகோ கழகம், பாப்னா கழகம், சாந்தல் கழகம். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ இந்த கூற்றுகள் பார்த்தீங்கன்னா சாந்தல் கழகத்தோடு தொடர்புடைய கூற்றுகள். ஓகேங்களா? ஸோ சாந்தல் கழகம் யாரால் வழிநடத்தப்பட்டது அப்படின்னா சித்து மற்றும் கனு ஆகிய இருவரால் வழிநடத்தப்பட்டது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் கூடி அங்கே அரசு அலுவலகங்கள், ஐரோப்பிய பண்ணையாளர்கள், ஜமீன்தார்கள், வட்டிக்கு பணம் கொடுப்போர் ஆகியோர்களை ஆகியோர்கள் தாக்கப்பட்டனர். ஓகேங்களா? பின்னர் இந்த கழகமானது கடுமையான முறையில் ஆங்கிலேயர்களால் ஒடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பத்தாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் டி, சாந்தல் கழகம். பதினோராவது கேள்வி பாருங்க. இண்டிகோ கழகத்தின் போது அவுரி சாகுபடியாளர்களின் துயரங்களை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த செய்தித்தாள் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்க. நீல் தர்பன், இந்து தேசபக்தன், சுதேசமித்ரன், நவசக்தி.
இண்டிகோ கழகத்தின் போது அவுரி சாகுபடியாளர்களின் துயரங்களை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த செய்தித்தாள் எதுன்னு சொல்லுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்து தேசபக்தன். ஓகேங்களா? ஸோ இது ஒரே செய்தித்தாள் தான், இந்து வேற தேசபக்தன் வேற கிடையாது. இந்து தேசபக்தன் என்ற செய்தித்தாள் மூலமாக துயரங்களை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தனர். ஓகேங்களா? ஸோ இது என்ன மீனிங் இந்து தேசபக்தன் இங்கிலீஷில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து பேட்ரியாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹிந்து பேட்ரியாட் அப்படிங்கிற செய்தித்தாள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக. பஞ்சாப் விவசாயிகள் இயக்கம், சம்பரான் சத்தியாகிரகம், கேடா சத்தியாகிரகம், பர்தோலி சத்தியாகிரகம். இந்த பக்கம் அந்த நிகழ்வு நடைபெற்ற வருடங்கள். ஸோ இது மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். கரெக்டாக மேட்ச் பண்ணுங்க. ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. பாருங்க, பஞ்சாப் விவசாயிகள் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டம். சம்பரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலகட்டம். கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம். பர்தோலி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது காலகட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த இயக்கங்கள், கிளர்ச்சிகள் இதெல்லாம் இதுக்கான வருடங்கள் நல்லா ஞா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பொறுத்துகளை கேட்பாங்க. பதிமூன்றாவது கேள்வி பாருங்க. கூற்று காரணம். கூற்று பாருங்க. பஞ்சாப் விவசாயிகள் இயக்கத்தின் போது ஆங்கில அரசு அப்பகுதியில் எந்த ஒரு புரட்சி நடைபெறுவதையும் விரும்பவில்லை. காரணம் பாருங்க, அப்பகுதியில் இருந்துதான் ஆங்கிலேய இராணுவத்திற்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஆன்சர் பாருங்க, கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று காரணம் சரி, மேலும் சரியான விளக்கம். கூற்று காரணம் சரி, மேலும் சரியான விளக்கம் அல்ல. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் பாருங்க. கூற்று காரணம் நல்லா பார்த்துக்கோங்க. பஞ்சாப் விவசாயிகள் இயக்கத்தின் போது ஆங்கில அரசு அப்பகுதியில் எந்த ஒரு புரட்சி நடைபெறுவதையும் விரும்பவில்லை. காரணம், அப்பகுதியில் இருந்துதான் ஆங்கிலேய இராணுவத்திற்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பாருங்க, கூற்று காரணம் இரண்டுமே சரியானது தான், மேலும் சரியான விளக்கம். ஓகேங்களா? காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம், ஆப்ஷன் சி தான் ஆன்சர்.
ஸோ அடுத்த கேள்வி பாருங்க. தவறான இணையை தேர்வு செய்க. பாருங்க, பாப்னா கழகம், சாந்தல் கழகம், இண்டிகோ கழகம். ஸோ பாப்னா கழகம் திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் விஷ்ணு சரண், சாந்தால் கழகம் சித்து மற்றும் கனு, இண்டிகோ கழகம் கேசப் சந்திர ராய். ஸோ அந்த கழகத்தை வழிநடத்தியவர்கள் பேர் இருக்குது. ஸோ இதில் எது தவறான இணை அப்படின்னு தேர்வு செய்யுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் மூன்று தவறானது. ஓகேங்களா? பாப்னா கழகம் திகம்பர் பிஸ்வாஸ் விஷ்ணு சரண் இருக்குது. ஸோ அது கேசப் சந்திர ராய். பாப்னா கழகம் வழிநடத்தியவர் கேசப் சந்திர ராய். சந்தால் கழகம் சித்து கனு சரியானது. இண்டிகோ கழகம் இண்டிகோ கழகம் தான் திகம்பர் பிஸ்வாஸ் மஸ்னும் மற்றும் விஷ்ணு சரண் பிஸ்வோ பிஸ்வாஸ். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே ஒன்று மூணு மாற்றி கொடுத்துருக்கு. ஸோ தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று, ஆப்ஷன் சி. பதினைந்தாவது கேள்வி பாருங்கள். பின்வரும் சத்தியாகிரகங்களுள் காந்தியடிகளுடன் தொடர்பில்லாததை தேர்வு செய்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான கேள்வி. கேதா சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், சம்பரான் சத்தியாகிரகம், பர்தோலி சத்தியாகிரகம். காந்தியடிகளுடன் தொடர்பில்லாததை தேர்வு செய்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, பர்தோலி சத்தியாகிரகம். ஓகேங்களா? ஸோ மற்ற மூன்றும் கேதா, உப்பு, சம்பரான் ஆகிய மூன்றிலும் காந்தியடிகள் பங்கேற்றார். ஓகேங்களா? பதினாறாவது கேள்வி பாருங்க. மாப்ளா கிளர்ச்சியுடன் தொடர்புடைய கூற்றினை தேர்வு செய்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, கவனமாக பாருங்கள். மாப்ளா கிளர்ச்சியுடன் தொடர்புடைய கூற்றினை தேர்வு செய்க. பாருங்க, விவசாயிகள் இருபதில் மூன்று பங்கு அளவு நிலத்தில் மட்டுமே அவுரி சாகுபடி செய்து மிகவும் நியாயமற்ற விலைக்கு விற்க நிர்பந்திக்கப்பட்டனர். ஸோ கேள்வி மாப்ளா கிளர்ச்சியுடன் தொடர்புடைய கூற்று எதுன்னு கேட்குறாங்க. கூற்று நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இரண்டாவது பாருங்க, பஞ்சத்தின் விளைவாக விவசாயம் பொய்த்தாலும் நிலவரி முழுவதையும் செலுத்துமாறு விவசாயிகளிடம் அரசு அறிவுறுத்தியது. மூன்றாவது பாருங்க, இந்து ஜமீன்தார்கள் மற்றும் ஆங்கில அரசால் அடக்கப்பட்டு சுரண்டப்பட்டதால் விவசாயிகள் ஜமீன்தார்களின் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். நான்காவது பாருங்க, உயர்த்தப்பட்ட முப்பது சதவீத நிலவரியை செலுத்த மறுப்பு தெரிவித்து வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த நான்கு கூற்றுல எது மாப்ளா கிளர்ச்சியுடன் தொடர்புடையது? ஸோ ரொம்ப ஈஸி தான்.
ஓகே ஓகே பதினாறாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ விடை குறிப்பில் ஆப்ஷன் பின்னு இருக்கும். ஸோ அது தவறு. பதினாறுக்கு option C. Okay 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 ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஓகே, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். பியில் கூற்று மூன்றுன்னு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ பதினாறாவது கேள்விக்கு விடை ஆப்ஷன் பி, கூற்று மூன்று தான் மாப்பிளா கிளர்ச்சியுடன் தொடர்புடைய கூற்று. ஓகேங்களா? ஸோ அதுதான் ஆன்சர். ஓகே, இப்போ பாருங்கள், முதல் கூற்று பாருங்கள். விவசாயிகள் இருபதில் மூன்று பங்கு அளவு நிலத்தில் மட்டுமே அவுரி சாகுபடி செய்து மிகவும் நியாயமற்ற விலைக்கு விற்க நிர்பந்திக்கப்பட்டனர். ஸோ இந்த கூற்று எதோடு தொடர்புடையதுன்னா சம்பரான் சத்தியாகிரகத்தோடு தொடர்புடைய கூற்று. ஓகேங்களா? இரண்டாவது கூற்று பாருங்க. பஞ்சத்தின் விளைவாக விவசாயம் பொய்த்தாலும் நிலவரி முழுவதையும் செலுத்துமாறு விவசாயிகளிடம் அரசு அறி அறிவுறுத்தியது. இது வந்து கேதா சத்தியாகிரகத்தோடு தொடர்புடைய கூற்று. மூன்றாவது மாப்பிளா கிளர்ச்சியோடு தொடர்புடையது பார்த்துட்டோம். நான்காவது முப்பது சதவீத நிலவரியை செலுத்த மறுப்பு தெரிவித்து வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்டது. ஸோ இது வந்து பர்தோலி சத்தியாகிரகத்தோடு தொடர்புடைய கூற்று. ஓகேங்களா? ஓகே, பதினேழாவது கேள்வி பாருங்க. பர்தோலி சத்தியாகிரகத்தின் போது வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட தினம். பர்தோலி சத்தியாகிரகத்தின் போது வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட தினம் பிப்ரவரி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, பிப்ரவரி பதினைந்து, மார்ச் ப பன்னிரெண்டு, மார்ச் பதினைந்து. ஸோ எந்த தினத்தில் தொடங்கப்பட்டது? வல்லபாய் பட்டேலின் தலைமையில் தொடங்கப்பட்டது. என்ன தினம்னு சொல்லுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிப்ரவரி பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அன்று தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? பதினேழுக்கு ஆப்ஷன் ஏ. பதினெட்டாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக. அவுரி ஆணையம், பஞ்சாப் நில உரிமை மாற்றுச் சட்டம், சம்பரான் விவசாய சட்டம், மாப்ளா கிளர்ச்சி. ஸோ இந்த பக்கம் அது நடைபெற்ற மற்றும் ஏற்படுத்தப்பட்ட வருடங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ பதினெட்டாவது கேள்விக்கு ஆன்சர் ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருக்குது, ஏபிசிடி அதே ஆப்ஷனில் அதே வரிசையில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள். தவறான கூற்றினை தேர்வு செய்க. பாருங்க, முதல் கூற்று தீனபந்து மித்ரா நீல் தர்பன் என்ற நாடகத்தை ஆங்கில மொழியில் எழுதினார். இரண்டாவது கூற்று ராஜ்மஹால் குன்றுகளுக்கு அருகிலிருந்த நிலங்கள் சந்தால்களால் பயிரிடப்பட்டன. ரயத்துவாரி முறையில் இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை மாற்றியமைக்கப்பட்டது. ஸோ இதில் எது தவறான கூற்று பாருங்கள். ஆப்ஷன் ஏ மூன்று மட்டும் தவறு, பி இரண்டு மட்டும் தவறு, சி ஒன்று மட்டும், ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று அனைத்தும் தவறு. ஸோ என்ன ஆன்சர் சொல்லுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மட்டும் தவறானது. ஸோ ஆப்ஷனில் இருக்கிறத பார்த்து அப்படியே இது பண்ணிடாதீங்க. அதில் மூன்று மட்டும் இரண்டு மட்டும்னு அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பேன், கரெக்டாக பார்த்து குறிங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர், ஒன்று மட்டும் தவறு. என்ன தவறு பாருங்கள். தீனபந்து மித்ரா நீல்தர்பன் என்ற நாடகத்தை வங்காள மொ மொழியில் எழுதினார். ஓகேங்களா? ஸோ ஆங்கில மொழின்னு இருக்குது, அது தவறானது, வங்காள மொழியில் எழுதினார். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மட்டும் தவறு. ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இருபதாவது கேள்வி. பிரிட்டிஷ் இந்தியாவின் எத்தனை சதவீத நிலப்பரப்பில் நிலையான நிலவரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இருந்தது? பிரிட்டிஷ் இந்தியாவின் எத்தனை சதவீத நிலப்பரப்பில் நிலையான நிலவரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இருந்தது? ஆப்ஷன் ஏ பதினேழு சதவீதம், அடுத்து பத்தொம்போது சதவீதம், இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று. ஸோ எத்தனை சதவீதம் சொல்லுங்கள், ஈஸி தான். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பத்தொன்பது சதவீத நிலப்பரப்பில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. ஓகேங்களா? ஸோ இதோட கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிற லெசன் முடிஞ்சுது. ஸோ இதோட கிட்டத்தட்ட ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி எழுச்சிகள் அப்படிங்கிற அந்த சிலபஸ் டாப்பிக்கும் கிட்டத்தட்ட கவர் பண்ணிட்டோம். ஸோ ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா காலனித்து காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், ஸோ அது அதிலிருந்து பார்த்தோம். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சி அதுவும் பார்த்துட்டோம். ஸோ இதில் இதில் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் இயக்கங்கள் மற்றும் கிளர்ச்சிகள், அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த நில வருவாய் கொள்கை, ஸோ இதுவும் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கவர் ஆயிருச்சு. ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சி நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.